அதிமுக அதுவும் போச்சு அதுக்கு கேட்டா நீதிமன்றத்தில் இருக்கு தயவு செய்து உங்க காலத்துல அதை பண்ணி கொடுங்க ஒரே வரியில கேட்டு இருக்கலாம் இவ்வளவு நேரம் சொன்னீங்க குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் தற்போது ஏற்பட்ட மழை வெள்ளம் புயலின் காரணமாக என் தொகுதியில் இருக்கிற உளுந்தம்பேட்டை கனதரி மங்கலம் வைத்தாம்பாடி காவனூர் அக்கடவழி மேல்குமார் மங்கலம் கன்றகோட்டை பட்டாம்பாக்கம் நெல்லிக்குப்பம் பண்டுட்டி இந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகியது ஒன்றிய அரசனுடைய குழுனும் வந்து பார்த்தது நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் வந்து பார்த்தார்கள் நானும் இதை குறித்து ஏற்கனவே முதல் அமைச்சர்களுக்கு ஒரு கடிதம் தந்திருக்கிறேன் தாங்கள் இதற்கு சிறப்பு நேர்வாக கருதி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசித்துறை அதிகாரிகள் இதற்கான விரிவான திட்ட தயார் செய்து தங்கள் துறையின் சீக்கு அவர்களுக்கு வந்திருக்கிறது உடனடியாக அனுமதி அளித்து தொடர்ந்து மழை வெள்ளங்களால் உயிர் சேதமும் அவருடைய உடைமைகள் முற்று அழிந்து விடுகிறது நான் சொன்ன இந்த பகுதிகளிலே அதனால உரிய தடுப்பணைகளை கட்டி பாதுகாப்பு தடுப்பு சுவர்களை அமைத்து தருவதற்கு மாண்பு அமைச்சரவர்கள் ஆவணம் செய்வார்கள் என்பதை வேண்டுகிறேன் ஏற்கனவே அணை அதிமுக அதுவும் கேட்ட நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொன்னீங்க தயவு செய்து உங்க காலத்துல அதை பண்ணி கொடுங்க நன்றி தலைவர்களே உறுப்பினர் சொன்ன அந்த திட்டம் என்னுடைய கவனத்துக்கு அதிகாரிகள் கொண்டு வந்தார்கள் அதை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்றும் நான் அவர்களை வற்புறுத்தி இருக்கிறேன் எனக்கு மாறுபட்ட கருத்திலே அதிகமாக பாதிக்கப்பட்ட ஆனால் ஒரே வரியில கேட்டிருக்கலாம் இவ்வளவு நேரம் சொன்னீங்க அதில் தான் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன்